நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் Arun Law Universe channel. அந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்முடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்து எத்தனை நாட்களுக்குள் அந்த புகார் மீது முதல் தகவல் அறிக்கையை வந்து பதிவு செய்ய வேண்டும். இப்போ அந்த குறிப்பிட்ட கால நாட்களுக்குள் வந்து FIR வந்து ரிஜிஸ்டர் பண்ணலன்னா அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு சட்டத்தில் சொல்லப்பட்ட தீர்வுகள் வந்து என்ன, இது சம்பந்தமாக வந்து சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்புகள் மற்றும் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்புகள் வந்து இந்த காலக்கெடுவை பற்றி எவ்வாறு வந்து தெளிவுபடுத்தியுள்ளார்கள், அதனை வந்து தற்போது வந்து நடைமுறைப்படுத்தியுள்ளார்களா, சரியாக வந்து பின்பற்றியுள்ளார்களா என்று வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இப்ப பொதுவாக வந்து ஒரு குற்ற சம்பவம் வந்து நடைபெறுகிறது என்றால் அந்த குற்ற சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நபர் வந்து காவல் நிலையத்திற்கு சென்று அந்த குற்ற சம்பவத்தை பற்றி ஒரு புகார் கொடுக்கும்போது அந்த புகாரில் காக்னிசபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆச்சுன்னா அதன் மீது வந்து உடனடியாக வந்து FIR வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் போலீஸ் வந்து அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதுதான் பார்த்தீங்கன்னா Lalitha Kumari versus state of UP 2013 supreme court கொடுக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட் வாயிலாக நாம் வந்து தெரிந்து கொண்டது. இப்போ இதே வழக்கில் பார்த்தீங்கன்னா அந்த காக்னிசபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆனாலும் அந்த புகாரில் சந்தேகம் இருக்குமானால் அது அந்த மாதிரி உள்ள புகார்களை பார்க்கும்போது 7 நாட்களுக்குள் வந்து ஒரு ப்ரிலிமினரி என்கொயரியை வந்து கண்டக்ட் பண்ணி அதனை வந்து முடித்து வைக்க வேண்டும். ஒன்று, அந்த புகார் மீது 7 நாட்களுக்குள் விசாரணை செய்து FIR வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அந்த புகாரை வந்து க்ளோஸ் பண்ணணும். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ கமர்ஷியல் டிஸ்பியூட், அப்புறம் வந்து மெடிக்கல் நெக்லிஜென்ஸ், ஒரு ஃபேமிலி டிஸ்பியூட், அப்புறம் வந்து கரப்ஷன் கேசஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாசத்துக்கு மேல், அதாவது ஒரு குற்ற சம்பவம் நடந்து 3 மாசத்துக்கு அப்புறம் வந்து ஒரு புகார் கொடுக்கும்போது இந்த மாதிரியான புகார்கள் மீது வந்து எவ்வாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது குறித்தும் இந்த வழக்குல தீர்ப்புல வந்து சொல்லியிருக்காங்க. வந்து இந்த புகார் மீது விசாரணை செய்து அவர்கள் வந்து ஒரு முடிவை வந்து எடுக்க வேண்டும். ஒன்று வந்து அந்த புகார்கள் மீது FIR register பண்ணணும், அல்லது வந்து அந்த புகாரை வந்து முடித்து வைக்க வேண்டும். அந்த புகாரை என்ன முடித்து வைத்தார்கள் என்ற காரணத்தை வந்து அந்த புகார் கொடுத்த புகார்தாரருக்கு வந்து தெரிவிக்க வேண்டும் என்று இந்த தீர்ப்பின் வாயிலாக வந்து சொல்லப்பட்டுள்ளது. இப்ப அடுத்ததாக வந்து சென்னை உயர்நீதிமன்றம் G Prabhakaran versus superintendent of police Thanjavur district 2008 கொடுக்கப்பட்ட இந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இந்த வழக்குல தான் பாத்தீங்கன்னா காவல்துறையினர் வந்து ஒரு புகாரை பெற்றுக்கொண்டு அதன் மீது வந்து FIR register பண்ணல அப்படின்னா பாதிக்கப்பட்ட நபர் வந்து நேரடியாக வந்து நீதிமன்றத்துக்கு வர முடியுமா என்பதை பற்றி தெளிவுபடுத்தியுள்ளார்கள். அப்ப இந்த முக்கியமான வழக்குடைய தீர்ப்பு வந்து நம்ம வந்து இப்ப பார்க்கலாம். இந்த வழக்குடைய தீர்ப்புல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப காவல் நிலையத்தில் வந்து ஒரு புகார் கொடுக்கிறோம் என்றால் அவர்கள் பதிவு செய்யவில்லை என்ற காரணத்திற்காக வந்து உடனடியாக வந்து அவர்கள் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு குற்றவியல் விசாரணை முறை சட்டம் பிரிவு 482 கீழே வந்து வழக்கு தாக்கல் செய்ய முடியாது. ஒன்று 482 போடுவாங்க, இல்லைன்னா வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஆர்டிகல் வந்து 226ல வந்து இன்வோக் பண்ணி ஒரு ரிட் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதாவது not invoke 482 in all circumstances அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது இப்போ எப்பொழுது வந்து இந்த நீதிமன்றத்துக்கு வந்து வர வேண்டும்? ஒரு காவல் நிலையத்தில் வந்து நம்ம புகார் கொடுத்து வழக்கு தாக்கல் செய்யாத போது எப்போது நீதிமன்றத்துக்கு வர வேண்டும் என்று தெளிவுபடுத்துகிறார்கள். அதை பார்க்கும்போது குற்றவியல் விசாரணை முறை சட்டம் 154 உட்பிரிவு வந்து 3இன் கீழ் வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு வந்து தகவல் தெரிவிக்க வேண்டும். அதாவது நான் வந்து உங்களுடைய வரம்பிற்குட்பட்ட காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்தேன், அந்த புகார் மீது எவ்வித நடவடிக்கையும் ஒன்று இந்திய தேதி வரைக்கும் எடுக்கப்படவில்லை, அதன் மீது வந்து உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பிக்குமாறு வந்து இந்த 154(3) வந்து நம்ம அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு புகார் கொடுக்க வேண்டும். அந்த புகார் கொடுத்து அந்த வழிமுறைகளை வந்து செயல்படுத்திய பிறகு குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் 156(3) பார்த்தீங்கன்னா ஒரு உத்தரவு வந்து பெறத்துக்காக மனு தாக்கல் செய்யலாம். அது என்ன உத்தரவுனா, நம்ம கொடுக்கப்பட்ட புகார் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டும். இப்ப இந்த மாதிரியான வழக்கு தாக்கல் செய்வதற்கு கால அவகாசம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்ப நாம புகார் கொடுத்த தேதியிலிருந்து பார்க்கும்போது 15 நாட்கள், 15 நாட்கள் வந்து ஆன பிறகு நேரடியாக வந்து ஹைகோர்ட்டுக்கு வந்து வரலாம். அந்த 15 நாட்களுக்குள் வந்து நம்ம என்னெல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது முதலில் வந்து சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுக்க வேண்டும். அவர்கள் நடவடிக்கை எடுக்கும் போதோ நடவடிக்கை எடுக்காத போதோ இல்லை சரியான நடவடிக்கை எடுக்காத போது இல்லை வந்து புகாரை வாங்க மறுக்கும் போது நம்ம மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு 154(3) வந்து புகார் தெரிவிக்க வேண்டும். இந்த புகாரை தெரிவித்த பிறகு 156 கிளாஸ் வந்து 3ல வந்து நம்ம வந்து குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யலாம். அதன் பிறகுதான் வந்து உயர்நீதிமன்றம் வந்து செல்ல வேண்டும். இப்ப இது சம்பந்தமான ஒரு முக்கிய தீர்ப்பு வந்து இந்த சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இப்ப 15 நாட்கள் கால அவகாசம் முடிந்த பிறகு நேரடியாக வந்து அவர்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த 15 நாட்களுக்குள் 15 நாட்கள் ஆவதற்கு முன்பே வந்து ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ண முடியாது. அந்த மாதிரி கேஸ் ஃபைல் பண்ணா ரெஜிஸ்டர் வந்து அதை எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே போல இப்ப இந்த 154(3) பிரிவை வந்து செயல்படுத்தாமல் இவர்கள் வந்து இந்த 482 வந்து இன்வோக் பண்ணக்கூடாது அப்படின்றதையும் இந்த கேஸ்ல வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து இப்ப இந்த ஒரு புகார் வந்து காவல் நிலையத்தில் கொடுக்கிறோம் என்றால் அந்த 7 நாட்களுக்குள் ஒன்று வந்து அந்த புகார் மீது விசாரணை செய்து முடிக்க வேண்டும், அல்லது வந்து அந்த புகாரை வந்து முடித்து வைக்க வேண்டும். இது சம்பந்தமான இந்த தகவலை வந்து அந்த புகார்தாரருக்கு அனுப்ப வேண்டும் என்று இந்த வழக்கிலே வந்து சொல்லியுள்ளார்கள். அப்ப இந்த வழக்குடைய தீர்வில் வந்து நம்ம என்ன பார்க்கிறோம் என்றால், ஒரு புகார் கொடுத்து 7 நாட்களுக்குள் வந்து அதன் மீது உரிய விசாரணை மேற்கொண்டு அந்த புகார் பற்றி என்ன செய்துள்ளார்கள் என்பதை புகார்தாரருக்கு தெரிவிக்க வேண்டும் என்று தெளிவுபடுத்தியுள்ளார்கள். அதே போல 15 நாட்களுக்குள் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 15 நாட்கள் கடந்த பிறகு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யலாம் என்ற தீர்வை வந்து இந்த பதிவில் வந்து கொடுத்திருப்பாங்க இந்த தீர்ப்புல. அதற்கப்புறம் வந்து இன்னொரு வழக்கு ஒன்று பார்க்கலாம். Priyanka Srivastava versus state of UP 2015 கொடுக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட் இது. இந்த வழக்குல பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்யும் போது அஃபிடவிட் வந்து கட்டாயமாக வந்து இணைக்க வேண்டும் என்று இந்த வழக்குல வந்து சொல்லியிருப்பாங்க. இப்ப இதே வழக்குல வந்து ஒரு சைட்டேஷன் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த வழக்கு வந்து Devarapalli Lakshmi Narayana Reddy versus V Narayana Reddy. இது வந்து 1976 கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. இந்த தீர்ப்புல வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த 156(3 வந்து நம்ம FIR direction வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல தாக்கல் செய்கிறோம் என்றால் அந்த வழக்குல ஒரு மேஜிஸ்ட்ரேட் என்ன மாதிரியான முடிவுகளை வந்து எடுக்க வேண்டும் என்று இந்த தீர்ப்புல வந்து சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, peremptory reminder or intimation to the police to exercise their plenary powers அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது போலீஸ் வந்து அவர்களுடைய அதிகாரத்தை செயல்படுத்துவதற்காக ஒரு இன்டிமேஷனாகவோ இல்லை வந்து ஒரு பெர்எம்டரி ரிமைண்டராகவோ வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து இதை வந்து அனுப்ப வேண்டும். அதாவது இந்த புகார் மீது உரிய விசாரணை மேற்கொண்டு 7 நாட்களுக்குள்ளோ அல்லது வந்து 15 நாட்களுக்குள்ளோ வந்து தெரிவிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு உத்தரவை வந்து பிறப்பிக்கிறான அதிகாரம் பார்த்தீங்கன்னா 156(3 மனு தாக்கல் செய்யும் போது அதன் மீது முடிவெடுக்கலாம் மேஜிஸ்ட்ரேட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குல வந்து சொல்லியிருப்பாங்க. இதுல வந்து இந்த மாதிரியான வழக்கு தாக்கல் செய்யும் போது மேஜிஸ்ட்ரேட் வந்து ஒரு உத்தரவு வந்து போலீஸுக்கு கொடுக்குறாங்கன்னா அந்த உத்தரவை பெறப்பட்ட பிறகு போலீசார் வந்து என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒன்று அந்த புகார் மீது விசாரணை செய்து சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணணும், இல்லை அந்த புகாரில் வந்து போதிய சாட்சியங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு க்ளோசிங் ரிப்போர்ட்டாக வந்து ஃபைல் பண்ணணும் அப்படின்றது இந்த வழக்கில் வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ அடுத்ததாக வந்து பார்க்கும்போது ஒரு வழக்கு வந்து பார்க்கலாம். Anilkumar versus MK Ayyappan 2013 கொடுக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட் இது. இந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இப்போ நம்ம 156(3 பார்த்தீங்கன்னா ஒரு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து FIR வந்து ரிஜிஸ்டர் பண்ணலன்னா அந்த புகார் மீது வந்து FIR register பண்றதுக்கான ஆர்டர் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்து 156(3 வந்து நம்ம வழக்கு தாக்கல் பண்ணுவோம். இப்போ இந்த மாதிரி வழக்குகள் பார்க்கும்போது பொது ஊழியர்கள், அரசு ஊழியர்களுக்கு எதிராக வந்து இந்த 156(3 வந்து நம்ம ஒரு FIR direction வழக்கை வந்து தாக்கல் செய்யலாமா என்று பார்க்கும்போது அந்த மாதிரி வழக்கு தாக்கல் செய்வதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா 197 ஆஃப் சிஆர்பிஎஸ்ல வந்து பர்மிஷன் வந்து வாங்கணும். ப்ராசிக்யூஷன் பண்றதுக்கு சாங்ஷன் வாங்காம இந்த வழக்கு வந்து தாக்கல் செய்யக்கூடாது. அப்படி தாக்கல் செய்யப்படுற வழக்குகளை மேஜிஸ்ட்ரேட் வந்து இந்த உத்தரவு கொடுக்கக்கூடாது. ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் பண்றதுக்கு அந்த சாங்ஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த வழக்கில் வந்து உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று இந்த அனில்குமார் வர்சஸ் எம்கே ஐயப்பா 2013ல கொடுக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட் வாயிலாக வந்து தெரிவித்துள்ளார்கள். அப்ப இந்த பதிவுல வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் என்றால், ஒரு புகார் கொடுத்து எவ்வளவு கால அவகாசத்திற்குள் அந்த புகார் மீது வந்து விசாரணை செய்து முடிவெடுக்க வேண்டும் என்று இந்த பதிவுல வந்து பார்த்தோம். அதே போல அரசு ஊழியர்களுக்கு எதிராக வந்து ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் பண்ணாம ஒரு FIR Direction வந்து மேஜிஸ்ட்ரேட் கொடுக்கக்கூடாது. இப்ப மேஜிஸ்ட்ரேட் வந்து பாத்தீங்கன்னா 7 நாட்களுக்கு அந்த புகாரை வந்து விசாரணை செய்து அறிக்கையை வந்து தாக்கல் செய்ய வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்க அதிகாரம் உண்டு. அதே போல 7 நாட்கள் அல்லது வந்து 15 நாட்களுக்குள் இந்த புகார் மீது உரிய விசாரணை மேற்கொண்டு சார்ஜ் ஷீட் அல்லது வந்து நெகட்டிவ் ஃபைனல் ரிப்போர்ட் வந்து போலீஸ் வந்து ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு இடுவதற்கு அவர்களுக்கு வந்து அதிகாரம் உண்டுன்றதான் இந்த பதிவில் வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு பொதுவாக வந்து குற்ற சம்பவம் குறித்து புகார் கொடுக்கும்போது 7 நாட்களுக்குள் ஒரு வேலை பிரிலிமினரி என்கொயரி கண்டக்ட் பண்ணணும் போலீஸ் தரப்புல இருந்து சொல்லும் போதுதான், அப்ப அந்த போலீஸ் தரப்புல இருந்து அந்த 7 நாட்கள் தான் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கால அவகாசம். அந்த 7 நாட்களுக்குள் அவர்கள் வந்து அந்த புகார் மீது FIR வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அந்த புகாரை வந்து முடித்து வைத்ததற்கான காரணங்களை வந்து புகார் கொடுத்த நபருக்கு தெரிவிக்க வேண்டும் என்றுதான் இந்த Prabhakaran versus Superintendent of Police Thanjavur district என்ற வழக்கில் வந்து 2018ல மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் வாயிலாக வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நம்மளுடைய அருண் லா யூனிவர்ஸ் சேனலில் பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.